Pudukottai பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகே ஜெயவீர ஆஞ்சநேயர் கோயில் உள்ளது. அங்கு கருவறைக்குள் கையில் அரிவாளுடன் இளைஞர் ஒருவர் நுழைந்தார். தகவல் அறிந்த போலீசார் அங்கு சென்றனர். அரிவாளை காட்டி மிரட்டிய இளைஞர் வெளியே வர மறுத்தார். போலீசார் தீயணைப்பு துறையினரை வரவழைத்தனர். தகவல் அப்பகுதி முழுவதும் பரவியதால் மக்கள் கூட்டம் கூடியது. கூட்டத்தை கலைத்துவிட்ட போலீசார் கருவறைக்குள் செல்ல முயன்றனர். அப்போது போலீசாரை இளைஞர் வெட்ட முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. பிறகு தண்ணீரை பீய்ச்சி அடித்த இளைஞரை வெளியே கொண்டு வர முயற்சித்தனர். அப்போது அதிரடியாக உள்ளே நுழைந்த தீயணைப்பு வீரர் அரிவாளை பறித்து இளைஞரை மடக்கி பிடித்தார். பின் போலீசார் இணைந்து இளைஞரை வெளியே கொண்டு வந்தனர்.
பின்னாடி அண்ணா, பின்னாடி அண்ணா. தல மாரியப்பா, பின்னாடியா மாரியப்பா. தம்பி, இந்த தொப்பி போட்டுருக்க தம்பி, பின்னாடியா. மாரியப்பா, பின்னாடி.
போலீஸ் விசாரணையில் இளைஞர் அப்பகுதியைச் சேர்ந்த வினோத் என்பது தெரிந்தது. அவரது சகோதரர் கடந்த ஆண்டு தற்கொலை செய்து கொண்டதில் இருந்து மன உளைச்சலில் இருந்துள்ளார். இவருக்கு திருமணம் செய்ய மூன்று மாதங்களுக்கு முன் பெண் பார்த்துள்ளனர். மனநிலை பாதிக்கப்பட்டவர் போல இருந்ததால் திருமணம் நின்றுள்ளது. வினோத் மனநல மருத்துவரிடம் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. அவரது பெற்றோரை வரவழைத்த போலீசார் அவர்களிடம் வினோத்தை ஒப்படைத்தனர். வழக்கு எதுவும் பதியாமல் உரிய சிகிச்சை அளிக்க அறிவுறுத்தி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.